அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, PGTRB அலகு 3 தொல்காப்பிய சொல்லதிகாரத்தின் கிளவியாக்கத்தோட மூன்றாவது பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். பன்மைக்குரிய சொற்கள் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ வேறு வினை பொதுச்சொல் ஒரு வினை கிளவார் என்கிறது நூற்பா. வேறுபட்ட வினைகளை உடைய பல பொருட்களுக்கு பொதுவாகிய சொல்லை ஒரு பொருளின் வினையால் கூற மாட்டார்கள் அப்படிங்கிறாங்க. அதாவது அடிசில் என்பது உண்பன, தின்பன, பருகுவன, நக்குவன என்னும் நால்வகைக்கும் பொதுவான சொல். அடிசில் அப்படிங்கிறது உணவு குறிக்குது. அது என்ன வகை உணவு அப்படிங்கிறப்போ அது உண்ணக்கூடிய உணவா, தின்னக்கூடிய உணவா, பருகக்கூடிய உணவா, நக்கக்கூடிய உணவா அப்படின்னு கேட்டால் இது அனைத்துக்குமான பொதுவான சொல். இந்நால்வகை வினைக்கும் பொது வினை சொல் அப்படிங்கிறத அவின்றார் அப்படிங்கிறது. இந்த நாளுக்கும் பொதுவான சொல் அவின்றார். எனவே பொது சொல்லை பொதுவினையால் அடிசில் அவின்றார் என சொல்லுதல் தான் மரபு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி கொட்டுவது, ஊதுவது, எழுப்புவது இது எல்லாத்துக்கும் இயம் அப்படின்னு சொல்லி பேர். அதெல்லாம் என்ன சொல்றாங்க, இயம் இயம்பினார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ வெவ்வேறு வினைகளை குறித்து வரக்கூடிய பொது சொல்லை வந்து சொல்றப்போ இப்படிதான் சொல்லணும், பொதுவான வினையால தான் சொல்லணும், தனித்த வினையாலேயோ சிறப்பு வினையாலேயோ சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி எண்ணும் போது பொதுவாதல் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ எண்ணும் காலும் அது அதன் மரபே. வேறு வேறு வினையுடைய சொற்களை என்றப்போ அவற்றை பொது வினையால் சொல்வர். யாழும் குழலும் பறையும் இயம்பினார். யாழ் வேற, குழல் வேற, பறை வேற. ஆனா இது எல்லாத்துக்கும் என்ன சொல்றாங்க அப்படின்னப்போ எல்லாம் என்ன முடியும், 1 2 3 என்றதுனால பொதுவான வினையால தான் சொல்லணும். இயம்பினார் அப்படிங்கிற பொது வினையால சொல்றாங்க. அம்பும் வேலும் வாளும் வழங்கினார். இது எல்லாமே வெவ்வேறு வகையான ஆயுதங்கள். ஆனா வினைச்சொல் வந்து வழங்கினார் அப்படிங்கிற பொது வினையால தான் முடிச்சிருக்காங்க. அது இரட்டை கிளவி குறித்து விளக்குங்கப்ப இரட்டை கிளவி இரட்டிற் பிரிந்திசையா, இந்த பிரிந்து இசைக்காதுங்கிறாங்க. இரட்டித்து நின்று பொருள் உணர்த்தும் சொற்களாக இரட்டை கிளவி பிரிந்து வழங்கப்பட மாட்டாது. சுறுசுறுப்பு, குறுகுறுப்பு இப்படி இணைந்து தான் வருமே ஒழிய அது பிரிந்து நின்று பொருள் தராது. பன்மைக்குரிய வழக்குகள் குறித்து விளக்குங்கிறப்போ ஒரு பெயர் பொதுச்சொல் உள்பொருள் ஒழிய தெரியும் தெரிவு வேறு கிளத்தல் தலைமையும் பன்மையும் உயர்திணை மருங்கினும் அக்ரிணை மருங்கினும். அது உயர்திணையா இருக்கலாம், அக்ரிணையா இருக்கலாம். ஒரு பெயராகவும் பல பொருளுக்கு பொதுவாக வரக்கூடிய சொல்லை சொல்றப்போ அங்குள்ள பொருளை எல்லாம் எடுத்து சொல்லாம தலைமை பண்பா எது இருக்கோ, எது தலை சிறந்து இருக்கோ, இல்லை எது அதிக எண்ணிக்கையில் இருக்கோ அதை பத்தி சொன்னா போதும் அப்படிங்கிறாங்க. இப்போ தென்னந்தோப்பு, புளியஞ்சோலை, வெங்கல கலைத்தெரு இதுலெல்லாம் பார்க்குறப்போ அங்கே தென்னை மரம் மட்டும்தான் இருக்குமா? பல வகையான மரங்கள் இருக்கும். ஆனால் ஏன் தென்னந்தோப்புன்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்க்குறப்போ அங்கே வந்து அதிகமான எண்ணிக்கையில் தென்னந்தோப்பு இருக்கலாம். இன்னொன்று வந்து இருக்கிறதுலே உயர்வான மரமாக அங்கே உயரமான மரமாக தென்னந்தோப்பு இருக்கும். அப்போ தலைமை பண்பு பற்றியோ அல்லது பன்மையில் அதிகமாக இருக்கிறத பற்றியோ அதுக்கு வந்து தென்னந்தோப்புன்னு சொல்கிறது தான் சரி. நம்ம புளியஞ்சோலை, புளிய மரம் அதிகமாக இருக்கலாம், அல்லது அங்கே இருக்கக்கூடிய மரங்களே புளி தலை சிறந்த மரமாக இருக்கலாம். அது மாதிரி வெண்கல கடை தெரு, அங்கே வெண்கலம் மட்டும்தான் விற்பாங்களா? வெள்ளி விற்கலாம், பொன் விற்கலாம், வைரம் விற்கலாம். ஆனால் ஏன் வெண்கல கடை தெருங்கிறப்போ வெண்கலம் தான் அதிகமாக விற்கலாம் தலைமை பண்பு பற்றி அப்படின்னு வரப்போ அதை வந்து இப்படி தான் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து பெயரிலும் தொழிலும் பிரிபவை குறித்து விளக்குங்கிறப்போ பெயரிலும் தொழிலும் பிரிபவை எல்லாம் மயங்கல் கூட வழக்கு வழிபட்டனங்கிறாங்க. இருதிணையிலையும் உயர்திணையிலையும் சரி அக்ரிணையிலையும் சரி பெயராலும் வினையாலும் பொதுமையில் பிரிந்து ஆண்மைக்கும் பெண்மைக்கும் உரியனவாய் வருவன எல்லாம் வலுவாக, அது குற்றம் கிடையாது, அவை வழக்கு தான், அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது இதற்கு உதாரணம் சொல்றப்போ வளையல் அணிந்தார் பொட்டு இட்டார் அப்படிங்கிறப்போ இங்கே வந்து பன்மைக்கான விதி தான் கொடுத்துருக்கோம். இது ஆண்மை ஆண்னு சொல்ல முடியுமா? இட்டார் அணிந்தார் அப்படிங்கிறப்போ அது ஆணை குறிக்குதா பெண்ணை குறிக்குதா அப்படின்னு பார்க்குறப்போ அங்கே பொதுவான பெயரை தான் குறிக்குது. அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறப்போ, ஆனால் நம்ம செயலை வச்சு அது ஆண் செஞ்சிருப்பாங்களா பெண் செஞ்சிருப்பாங்களா நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். வளையல் அணிந்தார் பொட்டு இட்டார்னா கண்டிப்பாக அது பெண் பாலை தான் குறிக்க போகுது. மீசையை முறுக்கினார், இங்கே முறுக்குதல் அப்படின்னு ஒரு தொழிலை கொடுத்தா அது அங்கே பால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இங்கே மீசையை முறுக்கிறாங்கப்போ நமக்கு நல்லாவே தெரியும் அது ஆணை குறித்து வரக்கூடியது அப்படின்னு சொல்லி, அது அப்படி தான் பொருள் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து எண்ணத்திணை விரவு பெயர் குறித்து விளக்காம எண்ணக்கூடிய அளவில் பலவையினானும் எண்ணத்திணை விரவு பெயர் அக்ரிணை முடிவின செய்யுள் உள்ளே அப்படிங்கிறார். எண்ணிக்கையில் பலவிடத்தும் உயர்திணையிலையும் சரி அக்ரிணையிலையும் சரி வரக்கூடிய என்ன பெறும் சொற்கள் செய்யுள்ள வர்றப்போ அது அக்ரிணைக்கானதான் முடியும். உயர்திணை எண்ணிக்கையில் வந்தாலும் முடிவு என்னமோ அக்ரிணை மாதிரி முடிஞ்சிடும். பார்ப்பார் அறவோர் பசு பத்தினி பெண்டீர் மூத்தோர் குலவி எனும் இவரை கைவிட்டு அப்படிங்கிறாங்க. இவங்க எல்லாத்தையும் கைவிட்டுருங்கப்போ அங்கே பார்ப்பானும் வராங்க, பசுவும் வருது, பத்தினி பெண்டீரும் வர்றாங்க. அப்படிங்கும்போது இது உயர்திணையும் அக்ரிணையும் கலந்து வருதுங்கப்போ ஆனால் முடிவு எப்படி இருக்கும்னா அக்ரிணையாகத்தான் முடிக்கணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து ஒரு உதாரணம் கொடுக்குறாங்க. மூர்க்கனும் முதலையும் கொண்டது விட. மூர்க்கன்கிறது உயர்திணை, அக்ரிணை என்பது முதலை என்பது அக்ரிணை. ரெண்டுக்கும் முடிவு எப்படி கொடுக்குறாங்கன்னா விடா அப்படிங்கிறாங்க. அக்ரிணைக்குரியதான் போட்டு முடிக்கிறாங்க. பல பொருள் ஒரு சொல் குறித்து விளக்குங்கிறப்ப வினை வேறு படுவும் பல பொருள் ஒரு சொல், வினை வேறு படா பல பொருள் ஒரு சொல் என்று ஆயிரு வகைய பல பொருள் ஒரு சொல் அப்படிங்கிறார். இந்த பல பொருள் ஒரு சொல் அதற்கான விளக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றப்போ வினை வேறுபடக்கூடிய பல பொருள் ஒரு சொல்லும் ஒரு பொருளுக்கே சிறந்த வினையாலும் இனத்தாலும் சார்பாலும் தெளிவாக பொருளை தெரிவிக்கும். மா அப்படிங்கிறதோட பொருள் என்னது, எத்தனை பொருள் வருது அப்படிங்கிறப்ப மா அப்படிங்கிறது ஒரே ஒரு சொல் தான். ஆனால் வந்து பொருள் வந்து பல, மரம், குதிரை, வண்டு இதெல்லாம் குறிக்கும்.
அப்படிங்கிறப்போ இங்கே மாவும் தெங்கும் அப்படிங்கிறது இனத்தால் மரம் என்பது இங்கே வந்து புலனாகிறது. மாவும் தேரும் அப்படிங்கிறப்போ இங்கே சார்பால் குதிரை வந்து பொருந்தது. மா பறந்தது இங்கே வினையால் பொருந்தி வருது. அப்படிங்கிறப்போ அப்போ வினையோடு வரலாம், வினை வேறுபடாமல் வரலாம், ஒரு சொல் பல பொருளில் வரலாம். அதுக்கு இரண்டு வகையாக சொல்கிறாங்க. பல சொல் ஒரு பல பொருள் ஒரு சொல், ஒரு சொல் பல பொருள் அப்படின்னு இரண்டு வகை இருக்குது. அதான் சொல்லுவாங்க வினையினம் சார்பு பொருள் தெளிவு குறித்து விளக்குங்க. அப்போ அவற்றுள் வினை வேறுபடும் பல பொருள் ஒரு சொல் வேறுபடும் வினையினும் இனத்தினும் சார்பினும் தேரத் தோன்றும் பொருள் தெளி நிலையே அப்படிங்கிறாங்க. அதுக்கான விளக்கத்தை தான் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? மா அப்படிங்கிறது இனத்தால் சார்பால் வினையால் எப்படி வேறுபடுது அப்படின்னு சொல்லி. இடம் நோக்கி பொருள் தெளிதல் குறித்து விளக்குங்கிறப்போ ஒன்று வினை மருங்கின் ஒன்றை தோன்றும் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? வினை வேறுபடாது ஒன்றாக வரக்கூடிய இடங்களும் உண்டு. எல்லா இடத்துலையும் வினை வேறுபடும்னா இல்லை, வேறுபடாமல் வரக்கூடிய இடங்களும் இருக்கு அப்படிங்கிறாங்க. சரி, இப்போ வெளிப்படையாக சொல்லுதல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு விளக்கம் சொல்றாங்க. வினை வேறுபடா பல பொருள் தரும் ஒரு சொல் நினையும் காலை கிளந்தாங்கு இயலும். இடம் நோக்கி பார்க்கிறப்போ தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? மாமரம் வீழ்ந்தது, விலங்குகள் வீழ்ந்தது, விலங்கு மா வீழ்ந்தது, அவரை கொடி அசைந்தது, பச்சை கொடி அசைந்தது அப்படிங்கிறப்போ இது வினை வேறுபடா சொல்லுக்கு இப்படியும் பொருள் கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. அடுத்து சொல்வோன் வெளிப்பட சொல்லல் குறித்து விளக்க குறித்தோன் கூற்றம் தெரிந்த மொழி கிளவி அப்படிங்கிறான். பொருள் வேறுபாட்டை மனதில் கருதியவன் வினை சார்பு இனம் முதலியவற்றால் விளங்காததாயின் அதனை தெளிவாக சொல்ல வேண்டும் அப்படின்ட்டாங்க. அப்படி தெளிவாக சொல்ல முற்காண்க, இப்போ நான் சொல்கிறத இதுக்கு முன்னால் பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கத்தை அங்கே கொடுத்துடணும். அடுத்தது திணைக்கு புறநடை. குடிமை ஆண்மை இளமை மூப்பே அடிமை வன்மை விருந்தே குழுவே பெண்மை அரசே மகவே குழவி தன்மை திருப்பெயர் உறுப்பின் கிளவி காதல் சிறப்பே செரர் சொல் விரற் சொல் என்று ஆவரு மூன்றும் உளப்படத் தொகையி அன்ன பிறவும் அவற்றோடு சிவனி முன்னத்தின் உணரும் கிளவி எல்லாம் உயர்திணை மருங்கினும் நிலையின ஆயினும் அஃறிணை மருங்கின் கிளந்தாங்கு இயலும் என்பது நூற்பா. அதாவது குடிமை ஆண்மை இளமை மூப்பு அடிமை வன்மை விருந்து குழு பெண்மை அரசு மகவு குழவி தன்மை திரிபெயராகிய அலி உறுப்புச் சொல்லாகிய குருடு காதல் சிறப்பு சினம் வெற்றி ஆகிய 18 சொற்களும் இவற்றோடு வேந்து வேல் அமைச்சு போன்ற சொற்களும் குறிப்பால் உணருமாறு உயர்திணையை உணர்த்துவனாக இருந்தாலும் அவை அஃறிணை முடிவை இருக்கின்றன. இந்த 18மே முடிக்கிறது அஃறிணையில தான் முடிக்கணும், உயர்திணையாக இருந்தா கூட. குழு விரைந்தது, அரசு கவிழ்ந்தது, விருந்து வந்தது, அலி வந்தது, மூப்பு சான்றது, பைத்தியம் உளறியது, செவிடு பேசியது, சினம் தீது. 18ஐயும் பட்டியலிட்டு இது எல்லாத்தையும் அக்ரிணையில தான் முடிக்கணும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பாலுக்கு புறநடை குறித்து விளக்குங்கிறப்போ காலம், உலகம், உயிரே, உடம்பே, பால்வரை தெய்வம், வினையே பூதம், ஞாயிறு திங்கள் சொல் என வருவும் ஆயிரந்தோடு பிறவும் அன்ன ஆவையின் வருவும் கிளவி எல்லாம் பால் பிரிந்திசையா உயர்திணை மேன அப்படிங்கிறார். காலம், உலகம், உயிர், உடம்பு, வாழ்க்கை, போக்கினை வரையறுக்கும் விதி என்னும் தெய்வம், தன்வினை தீவினை என்னும் வினைகள், பேய் பூதம் என சொல்லப்பட்டவை, ஞாயிறு திங்கள், பழிக்கும் ஆற்றலை உடைய சொல் ஆகிய பத்தோடு இவை போன்ற பிறவும் உயர்திணைகளாக வழங்கினாலும் ஆண்பால் இது, பெண்பால் இது, பலர்பால் இது என பால் பிரிந்து இசைக்காமல் அக்ரிணையாகவே இருக்கும். இதை கண்டுபிடிக்க முடியாது, பாலை கண்டுபிடிக்க முடியாது, எல்லாமே அக்ரிணை மாதிரியே வந்துடும் அப்படிங்கிறாங்க. அவருக்கு காலம் வந்தது, பூதம் புடைத்தது, உலகம் வாழ்த்தியது, திங்கள் தன்னிது, சொல் பலித்தது, உயிர் பிரிந்தது, உடம்பு நொந்தது, தெய்வம் தண்டித்தது, விதி வலியது. பாருங்களேன், உயர்திணையாக இருந்தாலும் இங்கே தெய்வம் அப்படிங்கிறப்ப ஆண் பாலா பெண் பாலா தெரியல, ஆனால் அக்ரிணை வினை தான் கொண்டு முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த மாதிரி தான் முடியணும் அப்படிங்கிறது பாலுக்கான புறநடையாக தொல்காப்பியம் கூறுது. இடத்திற்கு புறநடை குறித்து விளக்குக அப்படின்னு சொல்லி சொல்றப்போ நின்றாங்கு இசைத்தல் இவன் இயல்பென்றே அப்படிங்கிறாங்க. அதாவது மே சொல்லப்பட்ட திணை பால் சொற்களின் ஈற்றுச்சொல் உயர்திணையில் இசைப்பது போல இசைப்பதில்லை, அவை ஈறு திறந்து இசைக்கும். உயர்திணையில் வர்ற மாதிரி வராது, அது மாறியும் வரலாம். காலம் கொடியவன், காலம் அப்படிங்கிறது என்னது, இது என்ன திணை, என்ன பால், அப்போ தெரியல இல்லையா? அப்போ இங்கே வந்து மாற்றி ஈறு வந்து திரிந்து வழங்கலாம். வேந்து ஒரு தான் அப்படிங்கிறதெல்லாம். அடுத்தது ஈறு திரிந்து உயர்திணை முடிவு பெறுதல் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்ப இசைத்தலும் உரிய வேறிடத்தானே என்கிறது நூற்பா. காலம் முதலிய சொற்கள் ஈறு திரிந்து மேற்கூறிய வாய்ப்பாடு வழிபட்ட உயர்திணையாக இணைப்பதற்கும் உண்டு. காலம் அப்படிங்கிற சொல்லுக்கு மட்டும் உயர்திணை மாதிரியே வரலாம். காலம் பறித்தான், உலகத்தார் வாழ்த்தினார் அப்படின்னு சொல்லி வரலாம், அதுவும் விதிதான் அப்படிங்கிறாங்க. அடுத்து விதந்து கூறும் சொற்கள் குறித்து விளக்குக அப்படின்றப்போ எடுத்த மொழி இனம் செப்பலும் உரித்தே அப்படிங்கிறாங்க. எடுத்து வழங்கப்படக்கூடிய சொற்கள் தன் பொருளை தருவதோடு தம் பொருளுக்கு இனமாகிய பிற பொருளையும் குறிப்பால் உணர்த்தும். அலங்காநல்லூர் மேலை தெரு காலை வென்றது, இதனால் கீழே தெருக்காலை தோற்றது என்பது குறிப்பால் உணரப்படும். அப்படி வச்சுக்கலாம் இல்லையா? எடுத்த மொழி இனம் செப்பலும் உரித்து, அதோட இனத்தை சொல்றப்ப இன்னொரு அதோட அதுக்கு இனமானது இன்னொன்று, அப்போது அதையும் இதில் நம்ம பேசுகிற மாதிரி தான் வருது, ஆனால் மறைமுகமாக வருது. அடுத்து எண்ணுக்கு புறநடை குறித்து விளக்குக அப்படின்னு சொல்லி சொல்றப்போ கண்ணும் தோளும் முளையும் பிறவும் பன்மை சுற்றிய சினைநிலை கிளவி பன்மை கூறும் கடப்பாடிலவே தன் வினை கியலும் எழுத்தலங்கடையே என்கிறது நூற்பா. கண்கள் தோள்கள் என்னும் பன்மைக்குரிய சினை நிலை சொற்கள் பன்மை இறுதியோடு தம் இன ஒருமையையும் ஒருமையால் பன்மை குறிக்காது ஒருமை குறித்து நிற்கும் இயல்பாக ஒருமை குறித்து நிற்கும் இயல்புடையதாக வரும்.
கண்கள் வலித்தன, கண் வலித்தது, கால்கள் கடுத்தன, கால்கள் கடுத்தது, தன்வினையால் முடிஞ்சிச்சு. இதே கண் சிவந்தால், தோல் பூரித்தால், தன்வினைக்கு இயலும் எழுத்தால் முடியக்கூடியது இது, இப்படி சொல்லலாம் இல்லையா அப்படின்னு சொல்லி இதற்கான புறநடையை இங்கே நிறைவு செய்கிறாங்க. இத்துடன் இந்த பகுதியை நாமளும் நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் PGTRB தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.